يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அருமைக்கினிய சகோதர சகோதரிகளே, ரமதானிய சிந்தனை என்ற இந்த தலைப்பின் கீழ் நாம் தொடர்ந்து நோன்பு சிறப்புகளை பற்றியும் ரமதான் நோன்பின் சிறப்புகளை பற்றியும் அறிந்து கொண்டு வருகின்றோம். அந்த தொடர்ச்சியில் இன்று நாம் அறிய இருக்கக்கூடிய சிறப்பு என்னவென்றால், ரமதானுடைய நோன்பு சொர்க்கம் செல்வதற்கு காரணமாக இருக்கின்றது. யார் ரமதான் மாதத்திலே நோன்பு நோக்கிறாரோ அந்த நோன்பின் காரணமாக அவர் சொர்க்கம் செல்வார் இன்ஷா அல்லாஹ் என்பதை நாம் அறிந்து இந்த ரமதானுடைய நோன்பை வைக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே ஒரு நபித்தோழர் வருகை தந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அரஐத்த இதா சல்லைத்துல் மக்தூபாத், நான் கடமையான தொழுகைகளை நிறைவேற்றி, வசும்து ரமதான, ரமதானுடைய நோன்பை வைத்து, வ அஹ்லல்துல் ஹலால வ ஹர்ரம்துல் ஹராம, அல்லாஹ் ஹலால் ஆக்கியதை ஆகுமானதாக ஆக்கியதை ஹலால் என்று ஏற்று நடந்து, இன்னும் அல்லாஹ் ஹராம் ஆக்கியதை தடை செய்ததை ஹராம் என்று ஏற்று நடந்து, அதை விட வேற எதையும் நான் செய்யாவிட்டாலும் அத்ஹுலுல் ஜன்னா, நான் சொர்க்கத்தில் நுழைவேனா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அந்த நபி தோழர் கேட்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம நஅம், ஆம், நீர் சொர்க்கம் புகுவாய் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த அறிவிப்பை நமக்கு அறிவிக்கிறார்கள். ஆக சிந்திக்க வேண்டும். இந்த ஹதீஸ் நமக்கு என்ன சொல்கின்றது? ஒருவர் ஐவேளை தொழுகைகளை பேணி நடந்து சரியாக நிறைவேற்றி ரமதான் மாதத்தின் நோன்பை வைப்பார் என்றால், இன்னும் அல்லாஹ் ஹலால் ஆக்கியதை ஹலால் என்று ஏற்று நடந்தும் ஹராம் ஆக்கியதை ஹராம் என்று ஏற்று நடந்தும், அதாவது அல்லாஹ்வுடைய கட்டளைகளின் அடிப்படையிலே வாழ்க்கையை அமைத்து ஒருவர் இப்படி மரணிப்பார் என்றால் அவர் சொர்க்கம் செல்வார் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு விளக்குகின்றது.
ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சிறப்பை முன்வைத்து நாம் ரமதானுடைய நோன்பை வைக்க வேண்டும். ரமதானுடைய நோன்பு என்னுடைய முன் பாவங்களுக்கு அது பரிகாரமாக இருக்கின்றது, பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. இன்னும் நான் நாளை இன்ஷா அல்லாஹ் மறுமையிலே சொர்க்கம் செல்வதற்கு காரணமாக இது இருக்கின்றது என்பதை நான் நாம் கவனத்தில் வைத்து இந்த ரமதானுடைய நோன்பை நோக்க வேண்டும். இன்னும் இந்த ஹதீஸிலே நிறைய பலன்களை நாம் சொல்லலாம். சஹாபாக்களுடைய ஆர்வத்தை பாருங்கள். சுப்ஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து அவர்களுக்கு மார்க்கத்திலே எழுந்த கேள்விகளை கேட்கக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இருந்தார்கள். ஆக நாமும் மார்க்கம் சம்பந்தப்பட்ட சந்த சந்தேகங்கள் நமக்கு எழும் பொழுது அதை அறியக்கூடிய மார்க்க அறிஞர்களிடத்திலே கேட்டு தெளிவு பெற்றிட வேண்டும் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் படிப்பனையாக பெறலாம். ஆக ரமதானுடைய காலம் இந்த நேரத்திலே நமக்கு எழக்கூடிய சந்தேகங்களை நாம் மார்க்க அறிஞர்களிடம் கேட்டு தெளிவு பெற வேண்டும். இன்னும் இந்த ஹதீஸ் இதையும் நமக்கு சொல்லுகின்றது, ரமதானுடைய நோன்பு சொர்க்கம் செல்வதற்கு காரணமாக இருக்கின்றது. ஆக இந்த சிறப்பை முன்வைத்து நாம் நோன்பை தொடர்ந்து வைக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.